Periyor Vazhvile சுவையான நிகழ்ச்சிகள். அழ. வள்ளியப்பாவின் சிறுவர் இலக்கியமான Periyor Vazhvile சுவையான நிகழ்ச்சிகள் என்ற புத்தகத்தின் இரண்டாம் பகுதியின் இரண்டாவது பதிவு. 14 வயதில் பத்திரிகாசிரியர். லாகூரில் ஒரு பெரிய சங்கம் இருந்தது. அது முஸ்லீம்களால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த சங்கத்துக்கு பல பத்திரிகைகள் வந்து கொண்டிருந்தன. அவற்றில் எல்லோரும் மிக மிக விரும்பி படித்த பத்திரிகை ஒன்றே ஒன்றுதான். அதன் பெயர் லைசானூஸ் சிக்த் என்பது. தமிழிலே அதன் பெயரை கூற வேண்டுமானால் சத்தியத்தின் குரல் என்று கூற வேண்டும். அந்த பத்திரிகையில் வரும் விஷயங்கள் எல்லாம் மிகவும் நல்ல விஷயங்களாகவே இருக்கும். அருமையான நடையில் மிகவும் அழகாக எழுதி வந்தார் அதன் ஆசிரியர். அதை படித்தவர்கள் எல்லோரும், அடடா, இந்த ஆசிரியர் எவ்வளவு நன்றாக எழுதுகிறார், இவர் சிறந்த அறிவாளியாக இருக்க வேண்டும், நல்ல அனுபவம் உடையவராக இருக்க வேண்டும், வயதிலும் முதிர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அந்த ஆசிரியரை அங்கு வரவழைத்து பேச சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அந்த சங்கத்தின் ஆண்டு விழா நெருங்கியது. ஆண்டு விழாவில் வந்து சொற்பொழிவாற்ற வேண்டும் என்று அந்த ஆசிரியருக்கு எழுதினார்கள். அவரும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார். ஆண்டு விழா நடைபெறும் நாளும் வந்தது. ஆசிரியரை காண்பதற்காக ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். எல் விழக்கூட இடமில்லை. அவ்வளவு பெரிய கூட்டம். பெரிய பெரிய பண்டிதர்கள், கவிஞர்கள், அறிஞர்கள் எல்லோரும் அந்த கூட்டத்தில் இருந்தனர். அவர்களும் அந்த ஆசிரியரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில்தான் வந்திருந்தனர். விழா ஆரம்பமானது. விழாவிற்கு தலைமை வகித்தவர் இப்போது லைசானூஸ் சிக்த் பத்திரிகையின் ஆசிரியர் பேசுவார் என்று கூறினார். உடனே 14 வயது பையன் ஒருவன் எழுந்து மேடை மீது வந்தான். அவனை பார்த்தவுடன் எல்லோருக்கும் வியப்பாக இருந்தது. என்ன, இந்த பையனா அந்த ஆசிரியர்? இருக்கவே இருக்காது என்று சிலர் நினைத்தனர். ஒருவேளை இவன் இந்த ஆசிரியரின் மகனாக இருக்கலாம், அவர் வர முடியவில்லை போலிருக்கிறது, இவனை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று வேறு சிலர் நினைத்தனர். இப்படி பலரும் பலவிதமாக நினைத்து கொண்டிருந்த போது அந்த பையன் சிறிதும் கூச்சம் இல்லாமல் தலையை நிமிர்த்தி தைரியமாக பேச ஆரம்பித்தான். அவன் பேச எடுத்துக்கொண்ட விஷயமும் மிகவும் சிக்கலான விஷயம். ஆனால் அவன் கொஞ்சமும் சிக்கல் இல்லாமல் எவரும் புரிந்து கொள்ளும் முறையில் அற்புதமாக பேசலானான். ஆழ்ந்த கருத்துக்களை எடுத்து கூறினான். கங்கை நதி போல தங்கு தடையின்றி பொங்கி வழியும் அவனுடைய பேச்சை கேட்க கேட்க எல்லாருக்கும் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. உண்மையில் இவனாகத்தான் பேசுகிறானா, அல்லது இதில் மாயாஜாலம் மந்திரஜாலம் ஏதேனும் இருக்குமா என்று கூட சிலர் சந்தேகப்பட்டனர். அவ்வளவு சிறப்பாக அவன் பேசினான். இப்படி 14வது வயதிலே சிறந்த பத்திரிகை ஆசிரியனாகவும் சிறந்த பேச்சாளனாகவும் விளங்கிய அந்த பையன் பிற்காலத்தில் சாதாரண மனிதனாகவா இருந்திருப்பான்?
கல்வியில் சிறந்தவர், காலமெல்லாம் நாட்டுக்கு உழைத்தவர், இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக இணையில்லாத தொண்டு புரிந்தவர், இந்தியாவிற்கு விடுதலை வாங்கி கொடுத்த தலைவர்களில் மாபெரும் ஒருவர் என்று அனைவரும் போற்றும் அற்புத மனிதராகவே அவர் விளங்கினார். இப்போது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், பாரத தேசத்தில் 10 ஆண்டுகள் கல்வி மந்திரியாய் இருந்த அபுல் கலாம் ஆசாத் அவர்களே இக்கட்டுரையின் கதாநாயகர். ஆசாத் மிகவும் சிறு பையனாக இருக்கும்போதே மிகுந்த புத்திசாலியாக இருந்தார். எந்த விஷயத்தையும் சுலபமாக புரிந்து கொண்டு விடுவார். SSLC பாடத்திட்டம் என்று சொல்கிறோமே, அதேபோல் அரபியில் ஒரு பாடத்திட்டம் உண்டு. அதற்கு தர்சே நிஜாமி என்று பெயர். சரித்திரம், பூகோளம், கணிதம், தர்க்கம், தத்துவம் முதலியவை யாவும் அந்த திட்டத்தில் அடங்கியுள்ளன. அந்த திட்டத்தை நன்றாக படித்து தேர்ச்சி பெற வேண்டுமானால் கெட்டிக்கார மாணவனுக்கு 10 வருஷங்களாகும், சாதாரண மாணவனுக்கு 14 வருஷங்களாகும். ஆனால் நம் ஆசாத் எத்தனை வருஷங்களில் அதை பூர்த்தி செய்தார் தெரியுமா? நான்கே நான்கு ஆண்டுகளில் தான். 10 வயதில் ஆரம்பித்து 14வது வயதில் அந்த திட்டத்தை முடித்து விட்டார். ஆசாத் மாணவராக இருக்கும்போதே ஆசிரியராகவும் இருந்து வந்தார். அவரிடம் பலர் பாடம் படித்து வந்தனர். அந்த மாணவர்களில் வயதான ஒரு கிழவரும் இருந்தார். அவர் தினமும் தவறாமல் ஆசாத்திடம் வருவார். வந்து பாடம் கேட்டு செல்வார். ஆசாத் எந்த பாடம் நடத்தினாலும் அதை மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் எடுத்து கூறுவார். அவரிடம் படித்தவர்கள் எல்லாம் அவர் சொல்லிக் கொடுப்பதை மிகவும் சுலபமாக புரிந்து கொண்டு விடுவார்கள். ஆனால் அந்த கிழமானவருடைய மூளையில் ஆசாத் எது சொன்னாலும் சரியாக ஏறுவதில்லை. ஒரு நாள் ஆசாத் அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். ஒரு விஷயத்தை அவர் பலமுறை விளக்கி கூறியும் அந்த கிழவருக்கு அது விளங்கவில்லை. அது மட்டுமல்ல, எப்படி சொல்ல வேண்டுமோ அதற்கு நேர் எதிராகவும் அவர் சொல்ல ஆரம்பித்து விட்டார். ஆசாத் தினமும் அவருக்கு பொறுமையுடன் தான் பாடம் சொல்லி வந்தார். ஆனாலும் அன்று அவருடைய பொறுமை பறந்து விட்டது. கோபத்தில் தம்முடைய கையில் இருந்த புத்தகத்தை தூக்கி அந்த கிழவர் முகத்திலே எறிந்து, உமக்கு படிப்பு வராது, வீட்டுக்கு போய் புல்லை தின்னும் என்று கூறிவிட்டார். பாவம், அந்த கிழவர் பேசாமல் அந்த இடத்தை விட்டு சென்றார். அன்று முழுவதும் அவர் சாப்பிடவே இல்லை. மனதில் நிம்மதி இல்லாத பொழுது அவர் எப்படி சாப்பிடுவார்? இந்த விஷயம் ஆசாத்தின் தந்தைக்கு தெரிந்தது. உடனே அவர் ஆசாத்தை அழைத்து, நீ இப்படி செய்யலாமா? அவருக்கு என் வயதாகிறதே, என்னை போலல்லவா அவரையும் நீ நினைத்து மரியாதையுடன் நடந்து கொண்டிருக்க வேண்டும். கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்லை? உடனே போய் அவரிடம் மன்னிப்பு கேள் என்று கோபம் கோபமாக பேசினார். உடனே ஆசாத் மிகவும் வருத்தத்துடன் அந்த கிழவரிடம் சென்றார். அவரிடம், நான் தெரியாமல் அப்படி செய்துவிட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார். ஆனால் அந்த கிழவரோ, இல்லை தம்பி, நீங்கள் என் ஆசிரியர், என்னை தண்டிக்க உங்களுக்கு எல்லாவித உரிமையும் உண்டு. அப்படி இருக்கும்போது நான் எதற்காக மன்னிப்பது என்று கூறினார். ஆனாலும் ஆசாத் அவரை விடவில்லை. அருகிலேயே இருந்து அவரை கட்டாயப்படுத்தி சாப்பிட செய்த பிறகுதான் அந்த இடத்தை விட்டு சென்றார்.
ஆசாத் சிறு வயதிலேயே அரபி, பாரசீகம், உருது முதலிய மொழிகளில் நல்ல புலமை பெற்றுவிட்டார். உருதுவில் மிகவும் அழகான பல பாடல்களை இயற்றியிருக்கிறார். 14 வயதிலேயே அவர் ஒரு நல்ல கவிஞர் என்று பெயர் பெற்றுவிட்டார். அப்போது நாதிர் கான் என்று ஒரு கவிஞர் இருந்தார். ஆசாத் அற்புதமாக கவி இயற்றுகிறார் என்பதை கேட்டதும் அவர் நம்பவே இல்லை. இந்த பையனாவது கவி இயற்றுவதாவது, யாரோ ஒரு பெரியவர் கவிதைகளை எழுதி இவனிடம் கொடுத்திருக்கிறார், இவன் அவற்றை தான் எழுதியதாக கூறி தம்பாட்டம் அடிக்கிறான் என்று நினைத்தார். ஒரு நாள் ஆசாத் ஒரு புத்தக கடையில் நின்று அங்குள்ள புத்தகங்களை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்தார் நாதிர் கான். அவர் ஆசாத்தை கண்டதும், என்னப்பா பாட்டுக்கு மேல் பாட்டாக எழுதி குவிக்கிறாயாமே, அது உண்மைதானா? எங்கே நான் சொல்கிறபடி செய் பார்க்கலாம். நான் ஒரு வரி சொல்கிறேன், அதை கடைசி அடியாக வைத்துக் கொண்டு நீ பாட்டு எழுத வேண்டும், உன்னால் முடியுமா என்று கேட்டார். இதை கேட்டதும் ஆசாத் சிறிதும் தயங்கவில்லை. சரி, சொல்லுங்கள் கடைசி அடியை என்றார். நாதிர்கான் கடைசி அடியை கூறியதும் ஆசாத் மளமளவென்று மற்ற அடிகளை பாட ஆரம்பித்து விட்டார். அதை கேட்டதும் நாதிர்கான் திகைத்து போய்விட்டார். உடனே சந்தேகம் மறைந்தது, சந்தோஷம் பிறந்தது. அந்த இடத்திலேயே அவர் ஆனந்த கூத்தாட ஆரம்பித்து விட்டார். ஆசாத் மழைக்கு கூட ஆங்கில பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கியதில்லை. ஆங்கில கல்வி தேவையில்லை என்றே அவருடைய அப்பா நினைத்தார். அதனால்தான் அவர் ஆங்கில படிப்புக்கு ஏற்பாடு செய்யவில்லை. ஆனால் அப்பா இறந்த பிறகு ஆசாத்திடம் அவருடைய நண்பர் ஒருவர் ஆங்கிலம் கற்கும்படி அடிக்கடி கூறி வந்தார். அதனால் ஆசாத் அகராதியையும் இலக்கணத்தையும் வைத்துக்கொண்டு ஆங்கிலம் கற்க ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆசாத்துக்கு ஆங்கிலம் கற்பது சிரமமாக தோன்றவில்லை. வெகு சுலபமாக அவர் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டு விட்டார். கற்றுக்கொண்டதோடு நன்றாக விருத்தியும் செய்து கொண்டார். இப்போது அவர் நூல் நிலையத்தில் அநேக ஆங்கில புத்தகங்கள் இருக்கின்றன. ஷேக்ஸ்பியர், பைரன், வேர்ட்ஸ்வர்த் முதலிய ஆங்கில கவிஞர்களின் புத்தகங்களை எல்லாம் அவர் நன்றாக படித்திருக்கிறார். ஆங்கிலத்தில் அவருக்கு பிடித்தமான கவிஞர் பைரன் தான். தேச தொண்டில் ஈடுபட்ட பிறகு ஆசாத் அல் ஹிலால் என்ற ஒரு பத்திரிகையை நடத்தி வந்தார். அதில் மிகவும் தீவிரமாக எழுதி வந்தார். அந்த பத்திரிகையை படித்து அநேகர் தேசிய உணர்ச்சி பெற்றனர், தேச தொண்டில் ஈடுபட்டனர். அந்த பத்திரிகையில் மிகவும் அருமையான கட்டுரைகளை ஆசாத் எழுதி வந்தார். அதை படித்தவர்கள் எல்லாம் அதை பத்திரமாக பாதுகாத்து வைத்தார்கள். இன்னும் சில வீடுகளில் அந்த பத்திரிகையின் பழைய இதழ்கள் இருக்கின்றன. ஒரு சமயம் சுமார் 3 ரூபாய் மதிப்புள்ள பழைய அல் ஹிலால் பத்திரிகைகள் 1000 ரூபாய்க்கு விற்கப்பட்டன. இதிலிருந்தே அந்த பத்திரிகைக்கு இருந்த மதிப்பை நாம் நன்கு தெரிந்து கொள்ளலாம். அக்காலத்தில் நம்மை ஆண்டு வந்த ஆங்கிலேயரை யாராவது எதிர்த்தால் உடனே ராஜ துரோகி என்று அவர் மீது குற்றம் சாட்டுவார்கள். கைது செய்து சிறையிலும் போடுவார்கள். அதேபோல் ஆசாத் மீதும் 1922ஆம் வருஷம் குற்றம் சாட்டப்பட்டது. அவரை மேஜிஸ்ட்ரேட் விசாரணை செய்தார். அப்போது ஆசாத் கூறிய வீரமொழிகளை கேட்டு எல்லாருமே உணர்ச்சி பெற்றனர். அவருடைய தைரியத்தை பாராட்டினர். அவர் மேஜிஸ்ட்ரேட்டை பார்த்து கூறியதன் சுருக்கம் இதுதான்: என்ன வந்தாலும் நான் சத்தியத்தையே பேசுவேன். சத்தியத்தில் தான் எனக்கு பூரண நம்பிக்கை உண்டு. முஸ்லிம்களின் தேச சரித்திரத்திலிருந்து ஒரு உதாரணம் கூற விரும்புகிறேன். ஒரு மன்னன் கொடுங்கோல் புரிந்தான். அதை எதிர்த்து கிளர்ச்சி செய்தான் ஒரு வீரன். மன்னனின் அக்கிரம செயல்களை பகிரங்கமாக எடுத்து கூறினான். உடனே அந்த கொடுங்கோல் அரசன் அந்த வீரனை பிடித்து வரும்படி உத்தரவிட்டான். தன் முன்னால் வீரனை கொண்டு வந்து நிறுத்தியதும் அந்த கொடுங்கோலன் அவனை அங்கமங்கமாக வெட்டும்படி சொன்னான். அப்படியே செய்தார்கள். ஆனாலும் அந்த வீரன் கலங்கவில்லை. கொடுங்கோலன் கொடுங்கோலன் என்று கூறிக்கொண்டே அசையாமல் நின்றான். உடனே அரசன் அவன் நாக்கையும் வெட்டி எறியும்படி உத்தரவிட்டான். அப்போதும் அவன் பயந்து நாவை அடக்கிக் கொண்டிருந்து விடவில்லை. நாக்கை வெட்டி எரியும் வரை அவன் கொடுங்கோலன் கொடுங்கோலன் என்று கூறிக்கொண்டே இருந்தான். கொடுங்கோலை எதிர்த்த அந்த வீரனுக்கு கிடைத்த தண்டனையை இப்போது தாங்கள் கொடுக்கும் தண்டனையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் இதை எவனாவது லட்சியம் செய்வானா என்று கேட்டார் ஆசாத். கடைசியாக மேஜிஸ்ட்ரேட் ஆசாத்துக்கு ஒரு வருஷ கடுங்காவல் தண்டனை விதித்தார். உடனே ஆசாத் புன்முறுவலுடன், நான் எதிர்பார்த்ததை விட மிக குறைவாக அல்லவா தண்டனை கொடுத்திருக்கிறீர்கள் என்றார். கல்கத்தாவில் இந்துக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஓர் இடம் இருந்தது. அங்கு வெளியூர்களிலிருந்து முஸ்லிம் தையற்காரர்கள் அடிக்கடி வருவார்கள். வந்து ஏதேனும் தையல் வேலை இருந்தால் அதை செய்து கொடுத்துவிட்டு கூலி வாங்கி செல்வார்கள். ஒரு சமயம் அவர்கள் அங்கு வந்திருந்த போது திடீரென்று இந்து முஸ்லிம் கலகம் உண்டாகிவிட்டது. தெருவில் கலகக்காரர்கள் ஒருவரை ஒருவர் குத்தி கொலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இந்துக்கள் எல்லாருமே முஸ்லிம்களை வெறுக்கவில்லை. அதேபோல் முஸ்லிம்கள் எல்லாரும் இந்துக்களை வெறுக்கவில்லை. சில மத வெறியர்களால் தான் அந்த கலகத்தை உண்டாக்கினார்கள். முஸ்லிம் தையற்காரர்கள் என்ன செய்வதென்று புரியாமல் திகைத்தனர். அப்போது அவர்களின் உயிரை பாதுகாக்க அந்த பகுதியில் இருந்த இந்துக்களே முன்வந்தனர். தங்கள் வீடுகளிலே தங்க இடம் கொடுத்தனர். விஷயம் தெரிந்ததும் ஆசாத் தைரியமாக அந்த கலகக்காரர்களை கடந்து தையற்காரர்கள் தங்கியிருந்த வீடுகளுக்கு வந்தார். அங்கு தங்கியிருந்த முஸ்லிம்களை லாரிகளில் ஏற்றினார். அவர்கள் உயிரை காப்பாற்றிய இந்துக்களுக்கு நன்றி செலுத்திவிட்டு தையற்காரர்கள் ஒவ்வொருவரையும் அவரவர் இடத்தில் கொண்டு போய் பத்திரமாக சேர்த்துவிட்டு திரும்பினார். அதேபோல் இந்துக்களையும் அவர் காப்பாற்றினார். கலகத்தின் போது ஒரு முஸ்லிம் வீட்டில் 13 இந்துக்கள் பயந்து போய் ஒளிந்திருந்தனர். அவர்களை பத்திரமாக அவரவர் வீட்டில் கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்று அந்த வீட்டுக்கார முஸ்லீம் மிகவும் முயன்று பார்த்தார். அந்த சமயத்தில் வாடகை மோட்டார்களோ வண்டிகளோ கிடைக்கவில்லை. இந்த விஷயம் ஆசாத்துக்கு எட்டியது. அன்று நடு இரவில் அந்த வீட்டுக்கு அவர் வந்தார். நகரசபை ஆள் அனுப்பி மோட்டார் கொண்டு வரச் செய்தார். அதில் 13 இந்துக்களையும் ஏற்றி அவரவர் வீட்டிலே பத்திரமாய் கொண்டு போய் சேர்த்தார். கலகம் நடந்த 3 நாட்களும் ஆசாத்துக்கு ஓய்வு கிடையாது, உணவு கிடையாது, உறக்கம் கிடையாது. பம்பரமாக சுழன்று சுழன்று கலகத்தை அடக்கப்படாத பாடுபட்டார்.